பல நேரங்களிலும் நாம சொல்லுவோம், இந்த கேட்டுக்கெல்லாம் காரணம் நான் தான், என்னை யாருக்கும் இவ்விடத்திலிருந்து இந்த சூழ்நிலையிலிருந்து வெளிக்கொணர முடியாது, என்னை காப்பாற்ற முடியாது. சில நேரங்களில் நாம் உதவியை நாடி போகிறவர்கள் கூட சொல்லுவார்கள், நீயாய் வருவித்து கொண்ட பிரச்சனை, நாங்க என்ன செய்ய முடியும், நீயே அதிலிருந்து உன்னை விடுவித்துக்கொள். ரட்சா பெருமானாகிய இயேசுவை குறித்தும் சொன்னார்களே, நீ தேவனுடைய குமாரனானால் உன்னை நீயே விடுவித்துக்கொள். தேவகுமாரனாகிய நம்முடைய ரட்சா பெருமானோடு சொன்ன இந்த உலகம் நம்மோடு சொல்லாதா என்ன? சொல்லத்தான் செய்யும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் இந்த உலகத்திலே சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். நீ தான் காரணம். மனைவி புருஷனிடத்தில் சொல்லுவாள், புருஷன் மனைவியிடத்தில் சொல்லுவாள், நீ தான் காரணம். பிள்ளைகள் பெற்றோரிடத்தில் சொல்லுவார்கள், நீங்க தான் காரணம். பெற்றோர் பிள்ளைகளிடத்தில் சொல்லுவார்கள், நீ தான் இதற்கெல்லாம் காரணம். அவங்கள போல நீ நடந்திருந்தால், அப்படி செய்திருந்தால் உனக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல, நம்முடைய உடன் பிறந்தவர்கள் நீதான் காரணம் என்று சொல்லுவார்கள். நம்மோடு ஆராதிக்கிறவர்கள் சொல்லுவார்கள். நம்முடைய இனத்தார், ஜனத்தார், குடும்பத்தார், என்ன நான் நம்பி இருக்கிற போதகர்களும் தீர்க்கர்களும் அப்படி சொல்லுவார்கள். ஆனால் நமக்கு ஒருவர் இருக்கிறார். நீ கேடுண்டாக்கினது எல்லாம் நிஜம்தான் மகனே, நீ கேடுண்டாக்கினது எல்லாம் நிஜம்தான் மகளே, ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. எல்லா வழிகளும் எல்லா பாதைகளும் நம்முடைய வாழ்க்கையிலே மூடப்பட்டது. இனி எனக்கு ஏது சகாயம் என்று கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் ஒரு சகாயத்தை வைத்திருக்கிறார்.